நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்போம், பலத்தை இழந்தால் இனத்தை இழப்போம் என்கிற எங்களின் ஈழத்து பாவேந்தன் புதுவை ரத்தினதுரை அவர்கள் முன்வைத்த புரட்சி பாவுக்கேற்ப தாய் நிலத்தை இழந்துவிடக்கூடாது என்று எமது முன்னவர்கள் எல்லை மீட்கும் போரிலே அளப்பெரிய ஈகத்தை செய்தார்கள். அதிலே குமரியை மீட்கிற போரிலே தாத்தா மாசல் மார்சல் நேசமணி உள்ளிட்ட புரட்சியாளர்கள், இங்கே வட எல்லையிலே திருத்தணியை மீட்கிற போரிலே போற்றுதற்கும் வணக்கத்திற்கும் உரிய பெருந்தகை ஐயா மபொசி அவர்கள் பல்வேறு அர்ப்பணிப்பு மிகுந்த போராட்டத்தின் மூலமாக தமிழனுடைய தாய் நிலப்பரப்பை மீட்டு கொண்டு வந்தார்கள். அந்த எல்லை மீட்பு போராளி நம்முடைய ஐயா மபொசி அவர்கள். நாம் தேவிகுளம், பீர்மேடு உள்ளிட்ட தாலுகாக்களை கொண்ட இடுக்கி மாவட்டத்தை இழந்ததால் இன்று முல்லைப்பெரியாற்றில் நீர் உரிமையை பெற முடியா பெற முடியாமல் தவிக்கிறோம். கோலார் தங்கவயல் தமிழனுடைய நிலப்பரப்பு எல்லை பிரிப்பில் அதை இழந்ததால் பெரும் நிலப்பரப்பை தமிழர் தாயகம் இழந்து நிற்கிறது. அப்படி இழந்ததை மீட்போம், இருப்பதை காப்போம் என்ற நோக்கிலே திருத்தணியை போராடி மீட்டு தமிழகத்தோடு இணைத்த எல்லை மீட்பு போராளி நம்முடைய தாத்தா மபொசி அவர்களுக்கு நாம் தமிழர் பிள்ளைகள் பெருமிதத்தோடு எங்களுடைய புகழ் வணக்கத்தை செலுத்துகிறோம்.
இந்தியா அளவில் பூரண மதுவிலக்கு வேணும்னு சொல்லி நேற்று விசிக மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. அப்படி நிறைவேற்றக்கூடிய மாநிலங்களுக்கு கூடுதல் நிதி பகிர்வு கொடுக்கணும் மத்திய அரசுங்கிறாங்க. சாத்தியமா வாய்ப்பு இருக்கு?
இல்லை இல்லை, மதுவை சுத்தமாக ஒழிக்கிற மாநிலங்களுக்கு கூடுதல் நிதி பகிர்வு கொடுக்கணுங்கிறது சரியான கோரிக்கை தான். அது சரியான கோரிக்கை தான். அதை முதல்ல அந்தந்த மாநிலங்களுக்குரிய நிதி பகிர்வு. இப்போ எங் இப்போ மத்திய அரசு அப்படிங்கிறது ஒன்று, எங்களை பொறுத்த வரைக்கும் அப்படி ஒன்றும் தே ஒன்றும் இல்லை, ஒரு ஒன்றும் இல்லை. ஒரு கட்சி இந்தியாவுக்குன்னு ஒரு கட்சியும் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை. நீங்கள் ஒரு பொதுவான ஒரு கேள்வி எப்படி வச்சு பாருங்களேன், இன் மத்திய அரசுக்கென்று வருவாய் பெருக்கத்துக்கு ஏதாவது மத்திய அரசுக்குன்னு நிதி ஏதாவது இருக்கா சொல்லுங்க, யாராவது சொல்லுங்க. மாநிலங்களின் நிதி தான் மத்திய அரசின் நிதி, இந்திய ஒன்றியத்தின் நிதி. அந்த அரசு அந்தந்த மாநிலங்கள் கொடுக்கிற நிதி வருவாய் பெருக்கத்துக்கு ஏற்ப அவரவர் தேவைக்கு பிரித்து கொடுக்கணும்.
இந்தியாவினுடைய நிதி வருவாயை பெருக்குவதில் ரெண்டாவது இடத்தில் இருக்கிறது tamil nadu. ஆனா நான் எல்லாத்தையும் உனக்கு கொடுத்துட்டு பேரிடர் காலங்களில் கூட இப்ப பாருங்க, ஆசிரியர்களுக்கு நிதி கொடுக்காம ப சம்பளம் கொடுக்க முடியலன்னு ஒரு நிலைமை வந்துச்சு. அப்படின்னா நான் நிதி இல்லைன்னா புதிய கல்விக் கொள்கை ஏற்றுக்க, இதுக்கெல்லாம் கையெழுத்து போடு, அந்த பிரதமர் ஸ்ரீ ஸ்ரீ பி எம் இந்த கல்வி திட்டத்துக்கு கையெழுத்து போடுல நெருக்கடி கொடுக்கும். அதை ஏற்க முடியாது. ஆனால் india முழுமைக்கும் மதுவை ஒழிச்சாதான், எல்லா மாநிலத்திலையும் ஒழிச்சாதான் நம்ம ஒழிக்க முடியுங்கிற கோட்பாடு. இப்ப குறிப்பா சட்டத்துறை அமைச்சர் ஐயா ரகுபதி சொல்றதையோ india முழுமைக்கு ஒன்று சொல்றதையோ அது அதை நாங்கள் ஏற்கலை. இப்ப நீங்க உங்களுக்கு குறிப்பா ஒன்று சொல்றேன், இந்தியை எந்த மாநிலமும் எதிர்க்கல, ஆனா நாங்க எதிர்த்தோம். ஏன்னா இந்திய நிலப்பரப்பில் வாழ்கிறதுலே மூத்த குடி நாங்க தான். இந்த துணைக்கண்டம் முழுமைக்கும் பரவி வாழ்ந்த தொல்குடி சமூகமும் நாங்க தான். பல்வேறு படையெடுப்புகள், இனக்கலப்புகள், பல்வேறு பேர் வந்து குடியேறினாலும் இன்னும் தூய தமிழ் ரத்தம் ஓடிக்கொண்டிருக்கிற கலப்பினம் இல்லாத ஒரு பியூர் ரேஸ், ஒரு தூய இனம் இங்கே தான் இருக்குது. அவ்வளவு பிரச்சனை இடையிலேயே இந்த காலத்து பிள்ளைகள் பேண்ட் சட்டை, டி ஷர்ட் இதெல்லாம் இந்த மாதிரி உடையை உடுத்தி கூட சென்னை கடற்கரையில் நாங்கள் தமிழண்டான்னு சொன்னதை நீங்க பார்க்க முடியும். அந்த அடிப்படையில் இந்திய திணிக்கும் போது இந்தியாவில் ஒரே ஒரு மாநிலம் தான் எதிர்த்தது. என்னரும் தாய்மொழியை நீ இறந்து விடுமோ என்றதெல்லாம் எதிர்த்து நின்று போரிட்டது. அதே மாதிரி ஜிஎஸ்டியை யாரும் பெருசா எதுக்கல, tamil nadu தான் எதிர்த்தது. நீட்டு தேர்வு யாரும் எதுக்கல, tamil nadu தான் எதுக்குது. அது மாதிரி மதுவை முதல்ல நாம மூடணும். இப்ப குஜராத்தில் மூடி இருக்காங்க, அவங்க மற்ற மாநிலம்லாம் மூடினாதான் நாங்க மூடணும்னு சொல்லி திறந்தது யாரு? திறந்தது யாரு? tamil nadu அரசு. india மூடணும் அப்படின்னா அப்ப மாநில உரிமை ஏன் பேசுறீங்க? எல்லாம் மாநில உரிமை பேச வேண்டியது. ஒரு காவல்துறைனா சிபிஐ கேட்கிறோங்கிறது, சாதிவாரி கணக்கெடுப்புனா இது மத்திய அரசு எடுக்கணுங்கிறது. ஆனா சாதிவாரி இடஒதுக்கீடு கொடுத்தது யாரு? அருந்ததியருக்கு மூணு விழுக்காடு கொடுத்தது யாரு? நீங்க. இஸ்லாமிய பெருமக்களுக்கு மூணு புள்ளி அஞ்சு விழுக்காடு கொடுத்தது யாரு? நீங்க. சாதிவாரி இடஒதுக்கீடு கொடுக்க முடியும், சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க முடியும், அந்த உரிமை உங்களுக்கு இல்லையா? அது இல்லையா? இது எப்படி? எது ஒன்றையுமே மத்திய அரசுக்கு சாட்டி விட்டுறது. அவர் தான் எடுக்கணும் சாதிவாரி கணக்கெடுப்பு, அவர் தான் எடுக்கணும். ஆனா வாய்களையும் மாநில உரிமையை நாங்கள் காப்போம் மீட்போம் பேசிக்கிறது.